தென்மதுரை வைகணதி தினம்பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகணதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேகின்றது தேகின்றது பொன்மாளை நீலா தேயாதது நம்மாசை நீலா இது வானம் போலே வாழும் பாசம் தென்மதுரை வைணதி தினம் பாடும் தமிழ் பாட்டு நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் ஓர் பிள்ளை தம்பி உந்தன் தானே அண்ணன் என்று வாழும் எல்லை ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை கண்ணோடுதான் உன் வண்ணம் நெஞ்சோடுதான் உன் எண்ணம் முன்னேறு மென்மேலும் என்ன ஆசைகள் கைகூடும் இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க தென்மதுரை வைகணதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகணதி நெஞ்சில் நாளும் என்னை வைத்து கொஞ்சம் வண்ணத் தோகை ஒன்று மஞ்சள் மாலை மேளம் யாவும் கண்ணில் காணும் காலம் உண்டு பூவை சூடி போட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே உள்ளம் கொள்ளை கொண்ட கல்வன் இங்கு நானே நானே உன்னோடுதான் என் ஜீவன் டிராக்கினான் நம் தேவன் நிதானமா என்றாரும் மாறாதம்மா என்னாலும் இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க தென்மதுரை வையனதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகணதி தினம்பாடும் தமிழ் பாட்டு பொன்மாலை நீலா தேயாதது நம்மாசை நீலா இது வானம் போலே வாழும் பாசம் தென்மதுரை வைகணதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகணதி